Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேழ்வரகு களி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கேழ்வரகு களி சாப்பிடுவதால் உடல் பலம் பெறும், எலும்புகளுக்கு நல்ல வலு கிடைக்கும், நோய் எதிர்ப்பு திறனும் அதிகமாக கிடைக்கும், உடல் சூட்டையும் தணிக்கும். இதில் நார்ச்சத்து, புரதச்சத்து, இரும்புச்சத்து இத்தனையும் நிறைந்த தானியம்தான் இந்த கேழ்வரகு. இப்போ நாம் இந்த களி செய்கிறதுக்காக ஒரு 100 கிராம் அளவு அரிசியை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நீங்கள் சாதமாக இருந்தாலும் அதை ஒரு கொதி கொதித்ததுக்கப்புறமா இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சுக்கலாம். 100 கிராம் அரிசிக்கு 200 கிராம் அளவு தண்ணி சேர்த்து சிறிதளவு உப்பு சேர்த்து நம்ம வேக விடலாம். நல்லா கொலையாக வேகணும் அப்படிங்கிறது இல்லை, ஒரு முக்கால் பதம் அளவு வெந்தால் போதுமானதாக இருக்கும். நாம் தண்ணி அளவாக சேர்த்துருக்கிறனால மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா அடி பிடிச்சிரும், அதனால தான். இப்போது சாதம் வெந்துருச்சான்னு பார்ப்போம். இது வெந்ததுக்கப்புறமா தான் நம்ம கேழ்வரகு மாவு சேர்த்து கிளற போகிறோம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகணும், பருக்கையாக இருக்குது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் வெந்து வரட்டும். இப்போ அதில் இருக்கிற தண்ணியை வற்றி நல்லா வெந்து வந்துருச்சு. முக்கால் பதத்திற்கு வெந்துருச்சு அரிசி. இதில் நம்ம இப்போ எந்த கிண்ணத்தில் மாவு சேர்க்குறோமோ அதே கிண்ணத்திற்கு 3 அளவு நம்ம தண்ணி சேர்க்கணும். நாம் மாவு அளக்கிறதான கிண்ணம் எந்த கிண்ணமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அதே அளவுள்ள கிண்ணத்தில் 3 கிண்ணம் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ நான் தண்ணி சேர்த்துட்டேன். இது நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு தான் கண்டிப்பாக நம்ம கிளறணும். அப்போ தான் நமக்கு அதனோட பதம் கரெக்டாக இருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணாமல் நம்ம சிம்மில் வச்சுட்டு கிண்டுனா கூட கட்டி கட்டியாக ஆயிரும். அதனால் கண்டிப்பாக நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு ஸ்டிக்கு வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கலாம். அது அப்படி கட்டி கட்டியாலாம் ஆகி ஒட்டாது. கரெக்டாக இதே மாதிரி நம்ம மெதுவாக கிளறி விடும்போது ஒன்று போல் நமக்கு அந்த பதம் கிடச்சிரும். இது புதுசாக களி கிண்டுறவங்க கூட ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். நம்ம நார்மலாக அடுப்பில் வச்சு செய்யும்போது அதில் வந்து அடி பிடிச்சிரும். சிம்லே வச்சாலுமே நிறையா வந்து அடியில் வந்து கட்டியாக வந்து களி வந்து வேஸ்ட்டாக போயிடும். இந்த மெத்தடில் நமக்கு வேஸ்ட் ஆகாது. ரொம்ப ஈஸியான மெத்தட்லையும் புதுசாக செய்யக்கூடியவங்களும் கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். ரொம்ப ஈஸியாகவே களி கிண்டிடலாம். இப்போ பாருங்கள், அதனோட தண்ணி பதம் நமக்கு கரெக்டாக இருக்குது. நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ரொம்ப சூடாக இருக்கும், அதனால் நம்ம கொஞ்சமாக தண்ணி லைட்டாக தெளிச்சிட்டு கரண்டியில் உள்ளதெல்லாம் நம்ம தண்ணி தொட்டு தொட்டு வலித்து இந்த மாதிரி ஃபுல்லாக அதில் எடுத்து விட்டுறலாம். அதுக்கப்புறமா தான் நம்ம இதை ஒரு குக்கர்லேயோ அல்லது வேறு ஒரு பாத்திரத்துலேயோ வச்சு ஈஸியாக நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். இந்த களி செய்கிறதுக்கு ஒரு 30 நிமிஷம்தான் ஆகும். நம்ம சட்டுன்னு செஞ்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி உணவுலாம் நம்ம கொடுக்கும்போது குழந்தைங்க கண்டிப்பாக நல்லா ஆரோக்கியமாக வளருவாங்க. வாரத்தில் ஒரு நாள் நம்ம கொடுத்தா போதும். இது கூட கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டு குழந்தைங்க சாப்பிடலைனாலும் இந்த மாதிரி செஞ்சு கண்டிப்பாக சாப்பிட பழக்கி வச்சுக்கோங்க. அது அவங்களோட உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லதாக காணப்படும். குடல் புண்ணு இருக்கிறவங்க இந்த மாதிரி கேழ்வரகு அடிக்கடி எடுத்துக்கொள்ளும்போது அவங்களுக்கு அதிலிருந்து நல்ல நிவாரணம் கிடைக்கும். அடுத்ததாக இதை நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். நான் ஒரு இட்லி பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் 200 ml தண்ணி சேர்த்துருக்கேன். அடியில் இந்த மாதிரி ஒரு ரிங் வச்சு இந்த கேழ்வரகு மிக்ஸை இதில் வச்சிடலாம். வச்சுட்டு இதில் ஒரு மூடி சேர்த்துட்டு நம்ம கரெக்டாக ஒரு 20 மினிட்ஸ் வேக வைக்கணும். 20 மினிட்ஸில் சூப்பராக நமக்கு களி ரெடி ஆயிரும். இதே மெத்தடில் நம்ம பெரிய குக்கர் இருந்தாலும் குக்கரில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுவுமே நமக்கு ஒரு 3 விசில் விட்டால் போதும், ஈஸியாக ரெடி ஆகி வந்துடும். இப்போ நான் பாத்திரத்திலே வச்சுருக்கேன். ஒரு 20 மினிட்ஸ் நமக்கு நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், நல்லா ஆவி வெளியில் வருது, வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், களி நமக்கு எப்படி ரெடி ஆகிருக்குன்னு. ரொம்ப சூடாக இருக்கிறதுனால ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ 5 மினிட்ஸ் ஆச்சு. களியை நம்ம எடுத்து பார்த்துடலாம். ரொம்பவே சூப்பராக நமக்கு ரெடியாகி வந்திருக்கு. இந்த களியை நம்ம அப்படியே ஷேர் பண்ணிடலாம். மீன் குழம்பு கூட, கருவாட்டு குழம்பு கூட, சிக்கன் குழம்பு, இந்த மாதிரி நம்ம எந்த குழம்பு வகையானாலும் வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த களி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே களியை நம்ம உருண்டை பிடிச்சி உருண்டையாக எடுக்கணும் அப்படின்னா ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அந்த கிண்ணத்தை ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த ஈரப்பதம் இருக்கும்போதே இந்த மாதிரி ஒரு குழி கரண்டியில் ஒரு 2 கரண்டி அளவு எடுத்து அந்த கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். நான் சேர்த்ததான அரிசியோட அளவு 100 கிராம், இந்த மாவோட அளவு 250 கிராம், மொத்தம் 350 கிராம். இந்த களியை தாராளமாக 3 பேர் சாப்பிட்லாம். 3 பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ கிண்ணத்தில் 2 குழிக்கரண்டி அளவு நம்ம சேர்த்துட்டோம். இதை இந்த மாதிரி கிண்ணத்தை ரவுண்ட் ஷேப்பில் நம்ம அப்படியே நம்ம ஆட்டி விடணும். ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரி பண்ண முடியலைன்னா கொஞ்சம் ஹீட்டு குறைஞ்சிருக்கும். அதனால் நீங்கள் இன்னொரு தடவை கையில் வந்து தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி பிடிச்சு விடலாம். உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் கரெக்டாக வந்து இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ களி நமக்கு பாருங்கள் தயாராகிருச்சு.
நல்லா சூடாக தான் இருக்குது, கையில் வைக்கவே முடியல. இதை நான் ஒரு பிளேட்டில் வச்சிட்றேன். இந்த களிக்கு நான் இன்றைக்கி கருவாட்டு குழம்பு தான் வச்சுருக்கேன். அந்த குழம்பு ஊற்றி சர்வ் பண்ணிடலாம். களியும் கருவாட்டு குழம்பும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட வால்பாறை சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.